வணக்கம் நேயர்களே, இன்றைய தொகுப்பிலும் முக்கியமான சில தரவுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். அண்மையிலே சுட்டு படுகொலை செய்யப்பட்ட Kanemulla Sanjeewa அவர்களுடைய படுகொலை என்பது இலங்கையிலே பாரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த அதிர்வலைக்கு பின்னரான காலப்பகுதியிலே இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்பிலே பாரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. அதே இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த பாதாள உலக கோஷ்டிக்கு அல்லது அந்த உலக குழுவுக்கு முடிவு கட்டப் போவதாக கூட அறிவித்திருக்கிறார். இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், முன்னாள் வடக்கு மாகாண மூத்த பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த லலிதே ஜெயசிங்க அவர்களுக்கு இலங்கையினுடைய கொழும்பு உயர் நீதிமன்றம் 4 வருட கடூழிய சிறை தண்டனையை விதித்திருக்கிறது. அதே நேரத்திலே வடக்கு கிழக்கில் இராணுவத்தினரின் வசமுள்ள மக்களுக்குரிய காணிகள் வழங்குவதற்கான ஏற்பாடு மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூட ஜனாதிபதி அவர்கள் அறிவித்திருக்கிறார். தையிட்டி விகாரை என்பது அது அரசியல் மயப்படுத்தப்பட்டு வருவதாகவும் இந்த நாட்டிலே இனவாதம் மதவாதம் முற்றுமுழுதாக ஒழிக்கப்படுவதோடு உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்கின்ற செய்தியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. சிலாவத்துறையிலே இருக்கின்ற முஸ்லிம் மக்களுடைய காணிகள் இராணுவத்தினரின் வசம் இருக்கிறது. அந்த காணிகள் விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்படும் என்கின்ற கோரிக்கையும் ஜனாதிபதி அவர்களால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இதுதான் இன்றைய தொகுப்பினுடைய முக்கிய சாராம்சங்களாக இருக்க போகிறது. சரி, உங்களுக்கு தெரியும், அண்மையில சுட்டு படுகொலை செய்யப்பட்ட Kanemulla Sanjeewa அவர்களுடைய படுகொலை என்றது இலங்கையில என்றும் இல்லாத அளவுக்கு மக்கள் மத்தியில ஒரு பீதியையும் அரச தரப்பு மத்தியில ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவத்தையும் ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே இந்த சம்பவம் தொடர்புல போலீஸ் அதிகாரி ஒருவர் கொழும்பிலே நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். நீர்கொழும்பு பகுதியில கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யா அவர்களுடைய படுகொலையிலே முக்கிய சூத்திரதாரி என்று சொல்லப்படுகின்ற சுவிஸ்குமார் என்று அழைக்கப்படுகின்ற மகாலிங்கம் சசிகுமார் தப்பிச் செல்வதற்கு வழிவகையை ஏற்படுத்தி கொடுத்தவர் அல்லது அதற்கு உடந்தையாக இருந்தவர் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் முன்னாள் வடக்கு மாகாண மூத்த பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்த லலித் ஏ ஜெயசிங்கா அவர்களுக்கும் உதவி போலீஸ் பரிசோதகராக இருந்த ஸ்ரீகஜன் என்பவருக்கும் கொழும்பு உயர் நீதிமன்றம் 4 வருட கடூழிய சிறை தண்டனைகளை வழங்கியிருக்கிறது. இது முக்கியமான சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் வித்யாவுடைய படுகொலை தொடர்பில் 7 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. ஆகவே இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால், தங்களுடைய தீர்ப்பு தொடர்பிலே மறுபரிசீலனை செய்யுமாறு அவர்கள் தாக்கல் செய்த மனு வந்து நேற்றைய தினம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பாதாள உளவு குழுவுக்கு ஒரு முடிவு கட்டப்போவதாக இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அறிவிப்பு ஒன்றை விடுத்திருக்கிறார். நேற்றைய தினம் பாராளுமன்ற கட்டட தொகுதியில வந்து இந்த பாதுகாப்பு தொடர்பாக துறை சார்ந்த அமைச்சர்களுடனும் முக்கிய அதிகாரிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடிய போதே அவர் இந்த அறிவிப்பை விடுத்திருக்கிறார். அடுத்ததாக இன்னொரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னு சொல்லி சொன்னால், வடக்கு கிழக்குல இராணுவத்தினரின் வசமுள்ள காணிகளை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் என்கின்ற செய்தியை வந்து பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்ல, நாடு பூராவும் இராணுவத்தினரிடம் வசம் இருக்கின்ற இந்த காணிகள் விடுவிப்பதற்கான ஏற்பாடு செய்யப்படும் என்றதையும் வந்து சொல்லியிருக்கிறார். இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியப்படும் என்றதை வந்து நிச்சயமாக அந்த நடவடிக்கை எடுத்த பின்னர் தான் அதை கூற முடியும். ஏன்னு சொல்லி சொன்னால், இது போலதான் கடந்த காலங்களில் இருந்த இந்த அரசுகளும் அரசு தரப்பை சார்ந்தவர்களும் இப்படியான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியிருந்தார்கள். அதே நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார், தையிட்டி விகாரம் வந்து இன்றைக்கு அரசியல் மயமாக்கப்பட்டிருக்கிறது, ஆகவே இது தொடர்பாக உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்ற செய்தியை சொன்னதோடு அடுத்ததாக சொல்லியிருக்கிறார், இலங்கையில இனவாதம் மதவாதம் தலை தோங்குவதற்கு ஒருபோதும் இடமளிக்க போவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறார். ஆகவே தையிட்டி விகாரம் தொடர்பாக எப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற விஷயத்தை வந்து ஜனாதிபதி அவர்கள் உறுதியாக சொல்லவில்லை என்றதை வந்து இந்த இடத்துல கூற வேண்டிய தேவை இருக்கிறது. அதே இடத்துல நேற்றைய தினம் இந்த தையிட்டி விகாரைக்கு எதிராக போராட்டம் நடத்தியவர்கள் மீது காங்கேசன்துறை போலீசார் வந்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக தவத்திரு வேலன் சுவாமிகள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராஜா கஜேந்திரன் உள்ளிட்ட பலர் வந்து விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். இதுல வந்து எந்த அளவுக்கு தீர்வு எடுக்கப்படுமா என்கின்ற சந்தேகமும் வந்து நிச்சயமாக ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது அல்லது ஏற்பட்டிருக்கிறது. நல்ல உறவுகளை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.